அனைவருக்கும் வணக்கம். இந்த ராசிக்காரங்க கடுமையான உழைப்பாளிங்க. எடுத்த வேலையை முடிக்காமல் விட மாட்டாங்க. வீரமுடையவங்க, ரொம்ப புத்தி க கூர்மை உடையவங்க, பேச்சு திறன் அதிகமாக இருக்கும், தாராள மனப்பான்மைக்கு சொந்தக்காரங்க, பிறருக்கு உதவும் எண்ணம் கொண்டவங்க, சண்டை சச்சரவுகளில் அதிகம் ஈடுபடக்கூடியங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ரகசியத்தை ரொம்ப பாதுகாப்பாங்க. தனக்கென்று ஒரு கொள்கையை வைத்து அதன் பிரகாரம் வாழக்கூடியங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, இவங்களுடைய இயல்பான குணங்கள் இது எல்லாம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரம் என்னென்னா, விசாகம் நான்காம் பாதம், அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் இந்த விருச்சிக ராசியில் அடங்கும். இனிய இயல்பான குணங்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நாங்கள் சொல்கிற இயல்பான குணங்கள் நீங்கள் பார்த்த விருச்சிக ராசி அன்பர்கிட்ட இருந்தது, உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ இந்த இயல்பான குணங்கள்லாம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க கொஞ்சம் அவசரக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இவங்க கிட்ட சொந்தத்துக்கிட்ட அதிகம் ஒத்து வர மாட்டாங்க. சொந்தத்துக்கிட்ட ஒத்தும் போக மாட்டாங்க. இவங்களுக்கு சொந்தமும் ஓரளவுக்கு ஒத்து வராத மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்களுடைய நண்பர்கள் இவங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சொந்தத்துக்கிட்ட அதிகம் ஈடுபாடு இல்லாத மாதிரி இவங்க செயல்படுவாங்க. ஒல்லியான உருண்டையான கண்கள் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய உடல் தோற்றம் கொஞ்சம் ஒல்லியாக தான் இருக்கும். அதே மாதிரி பேச்சு பார்த்திங்கன்னா சுருக்குன்னு ஒரு சில வார்த்தைகள்லாம் பேசிடுவாங்க. அவங்களுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் எதையும் தெரியாதவங்க போலயே இவங்க தெ தென்படுவாங்க. இருந்தாலும் எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிந்த மாதிரி தெரியும். இருந்தாலும் வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் தெரியாதவங்க, இந்த பிள்ளையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. தந்தை வழியில் சொத்துல ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ இருக்கும். நகைச்சுவையுடன் பேசக்கூடியங்க. அதே மாதிரி எந்த ஒரு கஷ்டத்தையும் வெளிக்காட்டி கொள்ள மாட்டாங்க. போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொள்வாங்க. அதில் கலந்து கொள்றதுக்கு இவங்களுக்கு விருப்பமும் இருக்கும். சுயநலம், கூச்சம், தயக்கம் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். பேச்சில் வல்லவர்கள். அதே மாதிரி முன்கோபக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்கள துப்பறிவாளர்கள்னு கூட சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்கள பற்றி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட பழகக்கூடியங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சந்தேக குணம் வரும்போது அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. மனதுக்குள்ளேயே வைத்துக்கிட்டு அதை கரெக்டான டைமு பார்த்து அதை கேள்வியை கேட்கக்கூடியங்களா இவங்க இருப்பாங்க. நண்பர்கள் தவறான வழியில் செல்லும்போது கடுமையாக எதிர்க்கக்கூடியங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இளமையில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வறுமையை சந்திப்பாங்க.
எந்த வேலையும் ரொம்ப எளிதாக செய்து முடிக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் அப்பா பிள்ளைங்களாக இருப்பாங்க. அப்பா புகழை அதிகம் பாடக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. பொறாமை குணம் உடையவர்களாகவும் ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னுடைய குற்றத்தை மறைத்துட்டு பிறர்கள் மீது குற்ற குற்றத்தை சுமத்துறதுல இவங்க வல்லவங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு விபத்து கண்டம் உண்டாகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மற்றவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களால், மனைவியாலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம், அதாவது பூர்வீக சொத்துல இல்லாமல் வேறு ஏதாவது தனியாக அவங்களாம் நிலம் வாங்கி வீடு கட்டுற மாதிரி தான் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்களை இன்னும் நம்ம அடுத்து வருகின்ற நாட்களில் பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முதல் பாதியில் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும். மாத தொடக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டை அலங்கரிக்கிறது, பழுது பார்க்கறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆடம்பர செலவுகள்லாம் செய்வீங்க. வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அளவுக்கு அதிகமாக இந்த டைமில் கொஞ்சம் செலவும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் எங்கேயாவது ஆன்மீக பயணம், யாத்திரை, சுற்றுலா செல்வது, இந்த மாதிரி எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய ஒரு யோகமும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான மாதம் இது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாத பிற்பகுதியில் முதல் பாதியை விட நிறைய நற்பலன்கள் இரண்டாம் பாதியில் கிடைக்கும். அதிகாரம், அரசாங்கத்தை தொடர்புடைய வேலையெல்லாம் கரெக்டான டைமில் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்கத்து சம்மந்தமான ஒரு சில அதிகாரிகள் உங்ககிட்ட நெருக்கமாக பழக்குவாங்க. அவர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய குடும்பத்தை மகிழ்ச்சிகரமாக வைத்திருப்பீங்க. அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்வீங்க. திருமண வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான காலகட்டம் இது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு, வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திலையும் உறவுகளிடமிருந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து வாங்குவதில் சின்ன சின்ன தடைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த தடையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையப்போகுது. உங்களுடைய வேலையை சரியான நேரத்தில் நீங்கள் செய்து முடிக்கிறதுனால மற்றவங்க கிட்ட பாராட்டு கிடைக்கக்கூடிய நாட்களாக உங்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையப்போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் தொழிலில், வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையப்போகுது. வணிகம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இடைப்பட்ட நாட்களில் முடங்கி போயிருந்த உங்களுடைய தொழில் நல்ல வீறு கொண்டு எழக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக மாத பிற்பகுதியில் பெரிய அளவு லாபத்தை, வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடையூறுகளும் வரும். சொந்தங்களாலேயோ அல்லது உறவுகளாலேயோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். புதிதாக ஏதாவது முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சியெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் வரும். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு கூட கரெக்டான வேலை அமையாது. சம்பளம் குறைவான வேலை தான் அமைகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மன வருத்தமாக இருப்பாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். கடுமையாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். செப்டம்பர் இத இரண்டாவது வாரத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதிகப்படியான செலவு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கெல்லாம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைம் ஏதாவது கடன் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பெரிய அளவு லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கும். இந்த மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள், உடல் நலத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குறிப்பாக வெளி உணவுகளை நீங்கள் தவிர்த்தீங்க அப்படின்னா இந்த உடல் ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைஞ்சிரும். அதே மாதிரி காரமான உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் முடிந்த அளவுக்கு விருச்சிக ராசி அன்பர்கள் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குருவால் உங்களுடைய நிலையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமைய போகுது. தள்ளி போன வேலை கூட இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, உங்களுடைய ஜீவாதிபதி ஆட்சியில் சஞ்சரிப்பதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரமும் நல்ல ஒரு விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய இடம், புதிய வீடு வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டு இருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வீடு வாங்குவதற்கான, சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அமையும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் உங்களுடைய நட்சத்திரநாதன் புதன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய இடம், வீடு வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. குருவின் பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு திருச்செந்தூர் முருகனை, செந்தில் ஆண்டவரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.